ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி அற்புதமான அமாவாசை. ஸோ இந்த அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்க போகுது, அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் ரிஷபராசி என்பவர்கள் சந்திக்க போகிறாங்க, மேலும் அமாவாசையை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே மாதம் மாதம் அமாவாசை திதியானது வந்தாலுமே கூட இந்துக்களை பொறுத்த வரைக்கும் தை அமாவாசை, ஆடி அமாவாசை மற்றும் புரட்டாசி அமாவாசை போன்றவையெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக வந்து பார்க்கப்படக்கூடியது. அதாவது முன்னோர்களுடைய வழிபாட்டுக்கு இதெல்லாம் ரொம்ப சிறந்த நாளாகவும் வந்து அனுசரிக்கப்படுது. அதாவது அமாவாசை தினத்துல தாங்க சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வரும். அதாவது ஒன்றை ஒன்று சந்தித்து கொள்கிறது அப்படின்னு முன்னோர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நாளில் புண்ணிய லோகத்தில் இருந்து பூமிக்கு முன்னோர்களே வந்து வருவாங்களாம். அதனால தான் இந்த நாளை சிறப்பான நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பிதுர் தேவதைகள் அப்படின்ற முன்னோர்களை வழிபட்டு அவங்களுக்கு மரியாதை செய்து அமாவாசையை நம்ம துவங்கணும் அப்படின்னா நிச்சயமாக நல்லது நடக்குமா. அன்று செய்யக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலுமே நமக்கு எந்த தீங்குமே வந்து ஏற்படாது. மேலும் முன்னோர்கள் பூமிக்கு வரக்கூடிய தினம் அப்படிங்கிறதுனால இது ஒரு நல்ல நாளாக தான் அனுஷ்டிக்கப்படுது. பொதுவாக இந்த அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உலகையே இயக்கக்கூடிய ஒருவர் அப்படின்னா அது சூரியனும் சந்திரனும் தாங்க. இவங்க ரெண்டு பேருமே ஒன்று சேர்றதுனால ஒரு காந்த சக்தியானது ஏற்படுது. அமாவாசை அன்னைக்கு மாமிச ஆகாரம் போன்றவற்றையெல்லாம் தவிர்ப்பது பெரும் பெரும் ஜீவ காருண்யம் அப்படின்னே சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு அமாவாசை சிறப்பு வாய்ந்தது. ஆனால் ஒரு சிலருக்கு இன்னும் அமாவாசையை பற்றிய விசேஷங்கள் வந்து தெரியாதனால அமாவாசையெல்லாம் வந்து பொருட்படுத்த மாட்டேங்கிறாங்க. பொதுவாக அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களை இழந்த வீடுகளில் கண்டிப்பாக வழிபாடு செய்யக்கூடிய நாளாக தான் வந்து பார்க்கப்படுது. ஒரு சில விஷயங்களை இந்த நாளில் செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும், நமக்கு மென்மேலும் வந்து பிரச்சனைகள் எதுவும் வராது. பொதுவாக ஒரு சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், பணப்புழக்கம் வந்து குறையிறது, கடன் பிரச்சனையாகிறது, நோய்வாய்ப்படுறது, இது போல் இருக்கக்கூடியவங்களாம் கண்டிப்பாக அமாவாசையில் உங்களுடைய முன்னோர்களை நீங்கள் வழிபட்டு பாருங்கள். இந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாக போகும். அதாவது நம்ம அமாவாசை தினத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே நமக்கு நன்மைகளை தாங்க ஏற்படுத்தி கொடுக்குது.
வீடு வாசல் இல்லாத ஏழைகளை பார்த்து அமாவாசை தினத்தில் நீங்கள் அன்னதானம் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா சிறப்பான ஒரு பலனானது கிடைக்கும். அதே போல் ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்குமே தங்களால் இயன்ற அளவு உணவுகளை வந்து அன்னதானம் செய்யுங்க. மனிதர்களுக்கு நீங்கள் செய்ய முடியலை அப்படின்னாலுமே கூட பசு, காகம், நாய், பூனை மற்றும் இதர ஜீவராசிகளுக்கும் அன்றைய தினத்தில் அன்னமானது அளிக்கலாம், தவறு கிடையாது. ஸோ உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை அன்றைய தினத்தில் செய்யுங்க. மற்றபடி வழிபாடுகள் செய்வதற்கெல்லாம் நேரம் இல்லை, நாங்களாம் அந்த சூழ்நிலையில் இல்லை, அந்த இடத்துல இல்லை அப்படின்றவங்களாம் கவலைப்படாதீங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு யாராவது ஒருவருக்காவது அன்றைய தினத்தில் உங்களுடைய பணத்தில் இருந்து தானமாக சாதம் வாங்கி கொடுங்க. இப்படி அவங்களுடைய பசியை நீங்கள் ஆற்றும் பொழுது அவங்களுடைய ஆசீர்வாதமானது உங்களுக்கு கிடைக்கும், முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். மேலும் இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. தவறாமல் வாய்ப்பு கிடைக்கக்கூடியவங்க அருகில் உங்களுடைய குலதெய்வம் இருக்குது அப்படின்னா போயிட்டு வாங்க. அதே போல் அமாவாசை தினத்தில் தலையில் எண்ணெய் தடவக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் புண்ணிய தலங்களில் கடல்லலாம் நம்ம நீராடலாம், தவறு கிடையாது. நதிகளில் கூட நீங்கள் நீராடிக்கலாம். இப்படி அமாவாசையில் காலையில் சூரிய உதயத்தின் போது கடலில் எடுக்கப்படக்கூடிய நீர் இருந்ததுன்னா அதை வீட்டுக்கு கொண்டு வந்து நீங்கள் தீர்த்தமாக வந்து தெளிக்கலாம். இதனால் வீட்டுக்குள்ளே தோஷங்கள் இருந்தால் கூட நீங்கி போயிடும்னு சொல்லுவாங்க. ஸோ அற்புதமான இப்படிப்பட்ட அமாவாசையில் என்ன மாதிரியான கிரக மாற்றத்தின் அடிப்படையில் பலன்களை எல்லாம் ரிஷபராசி என்பவர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்றத தான் தெளிவாக இந்த பதிவில் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்கக்கூடிய நேயர் ரிஷபம் ராசி நேயராக இருக்கீங்களா? மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ரிஷபம் ராசி கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்களையும் ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதங்களையும் உடைய உங்களுக்கு இந்த நாட்களில் எப்படிப்பட்ட பலன்களானது கிடைக்க போகுதுன்றதை பார்க்கலாம். பிரச்சனைகள் மற்றும் விவகாரங்களில் தீவிர ஆலோசனைகளை எல்லாம் செய்து பக்குவமான அணுகுமுறையால் வெற்றிகளை காணக்கூடிய அன்பர்கள்னா அது ரிஷபராசி அன்பர்களாக தாங்க இருப்பாங்க. அதாவது இவங்க கிட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன அப்படின்றத முதல்ல வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அதில் இறங்குவாங்க. ஸோ அப்படிப்பட்ட நேயர்களாகிய உங்களுக்கு நவம்பர் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ள ஒரு அற்புதமான யோகமான அமைப்புகள் எல்லாம் இருக்குது. நல்ல ஒரு பலன்களானது கிடைக்க இருக்குது. பண வரவும் பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதிகரிக்குமே தவிர எப்பவும் குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனாலுமே உங்களுடைய மனதில் ஏதாவது ஒரு கவலை அப்படிங்கிறது மட்டும் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ சொத்துக்கள் சம்மந்தமாக நிறைய காரிய அனுகூலங்களானது ஏற்பட போகுதுங்க. நண்பர்கள் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்க போகிறாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் என்ன ஒரு உதவியை எதிர்பார்க்குறீங்களோ அது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். புதிய நபர்களுடைய நட்பும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய ரிஷபம் ராசி அன்பர்களாக இருக்கீங்களா? இந்த காலகட்டங்கள் தாங்க நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த காலகட்டம்னு சொல்லலாம். ஸோ சாதகமான ஒரு பலன்கள் எல்லாம் நடக்க போகுது.
உங்களுடைய பேச்சினுடைய திறமையின் மூலமாக வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கையை வந்து அதிகரிக்க செய்ய முடியும். ஸோ கோபப்படாமல் அமைதியாக உங்களுடைய நயமான பேச்சு திறமையை வந்து காமிங்க. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கீங்களா, கவனமாக வந்து செயல்படுங்க. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பொருட்களை எல்லாம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா களவு போகிறதுக்கும் நிறைய வாய்ப்பெல்லாம் இருக்குது. குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து நீங்க ஆரம்பித்திடும். மேலும் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சியும் வந்து அடைவீங்க. கணவன் மற்றும் மனைவி இவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய உறவு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. நல்லா பலப்படக்கூடிய ஒரு உறவாகவும் வந்து இருக்க போகுது. பிள்ளைகள் மகிழ்ச்சி அடைய தேவையானவற்றையெல்லாம் செய்து நீங்களும் மகிழ்ச்சி அடைவீங்க. அதே நேரம் பெண்களை பொறுத்த வரைக்கும் நிறைய காரிய அனுகூலங்களானது ஏற்படும். மனதில் ஏதாவது ஒரு கவலை அப்படிங்கிறது மட்டும் இருக்கும். இது போன்ற கவலைகளை தீர்ப்பதற்கு என்ன மாதிரியான எளிமையான பரிகாரங்கள்லாம் இருக்குது அப்படின்றதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கலைத்துறையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு தொழில் தொடர்பாக வீண் அலைச்சலானது இருக்குங்க. இருந்தாலுமே கூட புதிய புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் கையெழுத்து இடுவீங்க. அதனால் வேலை சம்மந்தமாக நிறைய பிஸியாகவே வந்து இருக்கக்கூடிய நாட்கள்லாம் இருக்க போகுது. சக கலைஞர்களிடம் மட்டும் நீங்கள் நிதானத்தை கடைப்பிடிங்க. இது உங்களுக்கு நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த நாட்களில் உங்களுடைய கோபத்தை எல்லாம் குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் தன்மையாக பேசுனீங்க அப்படின்னாவே போதும், நிறைய காரியங்களில் வெற்றியானது கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் தேவையற்ற அலைச்சல்களை எல்லாம் குறைத்துக்கோங்க. இது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே நல்லதும் கூட. சொல்லப்போனால் எல்லா வகையிலுமே நன்மைகள் உண்டாகக்கூடிய அற்புதமான தருணங்கள் தான் உங்களுக்கு வந்து ஏற்பட இருக்கு. அதனால் ரிஷபராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவலையே பட தேவையில்லை. அதே போல் இந்த காலகட்டங்கள், அதாவது நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி ஏற்படக்கூடிய அமாவாசையிலிருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மற்றவர்களுக்கு எப்படியாவது ஏதாவது ஒரு வகையில் உதவிகள் செய்யணும் அப்படின்ற எண்ணம் பார்த்தீங்கன்னா அதிகரித்துக்கிட்டே தான் இருக்கும். பிரிந்து சென்றவர்களை கூட மீண்டும் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகளை எல்லாம் இப்போ நீங்கள் பெறுவீங்க. இதுவே வந்து மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வீண் அலைச்சல்களானது ஏற்படலாம். அதனால் பாடங்களில் கவனம் செலுத்துவதை வந்து குறையறதுக்கும் சான்ஸ் இருக்குது. நீங்கள் நல்லா படிச்சீங்க அப்படின்னா நல்ல மதிப்பெண் பெற முடியும். நீங்கள் படிக்கிறதுக்கு பெற்றோர்களுடைய ஆதரவும் உங்களுக்கு இருக்குது, ஆசிரியர்களுடைய ஆதரவும் இருக்குது. இதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இந்த டைமில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க வெளிநாடு சம்பந்தமான படிப்புகளுக்கு உரிய முயற்சிகளை எல்லாம் நீங்கள் இப்போ எடுத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். ஸோ மொத்தத்தில் ரிஷபராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்கள் முழுவதுமே ரொம்ப ரொம்ப அற்புதமான நாட்களாக அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் எந்த வகையில் முயற்சி எடுக்கிறீங்க, என்ன வகையில் இந்த நாட்களை எல்லாம் பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து இன்னுமே சிறப்பான பலன்களை தான் பெறுவீங்களே தவிர எந்த வகையிலும் உங்களுக்கு பாதிப்பு கிடையாது. ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். மேலும் இந்த நாட்கள் சிறப்பாக இருக்க நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரமாக வெள்ளிக்கிழமைகளில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்துட்டு வாங்க.
இதனால் உங்களுடைய செல்வ வளமானது சேரும், மனதில் மகிழ்ச்சியானது ஏற்படும். பொதுவாக அமாவாசை அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப நல்ல நாள். இந்த நாளில் முன்னோர்களை வழிபாடு செய்வதோடு மட்டும் இல்லாமல் நமக்கு வேண்டிய அனைத்து விதமான வரங்களையும் பெறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் தான் வந்து பார்க்கப்படுது. ஸோ அப்படிப்பட்ட அற்புதமான நாளில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் ரிஷபராசி என்பவர்கள் சந்திக்க போகிறாங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் யாருடைய வீடுகளெல்லாம் அமாவாசை தினத்தில் கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய முன்னோர்களை வழிபாடு செய்வீங்க, அவங்களுக்கு உரிய கடமைகளை கரெக்டாக செய்ய போகிறீங்க அப்படின்றவங்களாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே இந்த அற்புதமான நாளில் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்த கண்டிப்பாக நான் செய்திருவேன் அப்படின்ற ஒரு வழக்கமான ஒரு ஹேபிட் இருக்கும். அதுபோல் உங்களில் யாருக்கெல்லாம் ஏதாவது தொடர்ச்சியான ஒரு பழக்க வழக்கங்கள் இருக்குது அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது மற்றவர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம இழந்த ஒவ்வொரு விஷயங்களையும் அடைவதற்கு உரிய சிறப்பான நாட்களாக தான் இந்த அமாவாசை, பௌர்ணமி போன்ற திதிகள்லாம் இருக்குது. அதனால் அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாளுங்க. அதாவது இந்த நாளில் நம்ம வழிபாடுகள் செய்ய தவறணும் அப்படின்னா கடவுள்கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய வரங்கள் கூட தடைப்படும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் யாருடைய வீடுகள்லாம் முன்னோர்கள் இல்லையோ அவங்களாம் தவறாமல் இந்த நாளில் வழிபாடுகளை வந்து எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை வந்து பார்க்கலாம்.